எனக்கு விஜய் சேதுபதி சௌந்தர்யாவோட பிஆராக இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு பேசுகிறாரு, உங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் உங்களை ரசிக்கிறாங்க, அதாவது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு க்ளூலாம் கொடுக்குறாரு. நீங்கள் ஏன் சார் அந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டவுட்டாகவே இருக்குது. அப்புறம் முத்துக்குமரனா இந்த வாரம் ஃபுல்லாக வந்து அருண் படுத்துகிற பாடு, மார்க்கிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் பண்ணார். அதை பற்றி எதுவுமே ஒரு சின்னதாக கூட கேட்கவே இல்லை. அருணை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. இன்னைக்கு எது கவுண்டம்பாளையத்தை போட்டு பொல பொலன்னு பொழந்தீங்க. இன்னைக்கு கண்டென்ட் தேத்தணுமே அப்படின்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் எபிசோடு இது பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி எடுத்தோடனே கேப்டன்சியை பற்றி கேட்கறது, அவர் தர்ஷிகா இது பண்ணுறது, அப்புறமேட்டு ரூம்குள்ளே கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூமில் பேசி ஒரு பாலிஷாக முடிச்சு விட்டு போயிட்டீங்க. எல்லாத்தையுமே நம்ம ஷோக்குள்ளே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் Sham. Bigg Boss season eight பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு கண்டென்ட்னா எடுத்தோடனே வந்து கவுண்டம்பாளையத்தை போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு கேப்டனை பற்றி. நம்மளுக்கே ஒரு டவுட் இருந்துச்சு, இந்த வாரம் முத்துக்குமரன் கேப்டனா, வீட்டில் இருக்க எல்லாருமே கேப்டன் மாதிரி இருந்தாங்க. ஆனால் கேப்டனாக இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த தகுதியே இல்லாமல் கொஞ்சம் கூட கோவமே இல்லாமல் இருந்தார். அதாவது விஜய் சேதுபதியே இன்னைக்கு வந்து சொல்கிறேன், உங்களுக்கு கோவம் படுங்கன்னு சொல்ல சார், நீங்கள் வந்து நடிக்கிறீங்கன்னு நான் சொல்ல சார் அப்படின்ற மாதிரி வந்து அவர் இவ்வளோ நாள் வந்து பாவம் பாவம்னு பார்த்துக்கிட்டே இருந்தார். இவர் வயசில் மூத்தவர், நம்மளுக்கு முன்னால் இந்த சூரிய வம்சம் படத்தெல்லாம் நடித்தவர், இவர்கிட்ட நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அணுகிறது அப்படின்னு அவர் தோனியில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தார். இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது, எழுபது நாள் ஆயிடுச்சு, இந்த கர்மத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் டென்ஷனே ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. சார் நீங்கள் நடிக்கிறீங்கன்னு நான் சொல்ல சார், அது எப்படி தெரியுமா இருந்துச்சு சார், நான் உங்களை செருப்பால் அடிக்கல சார், செருப்பால தான் சார் அடிக்கிறேன், புரிஞ்சுக்கங்க சார் அப்படின்னு சொல்ல. அப்படி இருந்துமே கவுண்டம்பாளையத்துக்கு வந்து சாமிக்கு வந்து ஒன்றுமே புரியவே இல்லை. எதுக்கு அவர் வீட்டுக்குள்ளே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே தெரிய மாட்டேங்குது, வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே இருக்கவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, பின்னாடி போயிட்டு இன்னைக்கு ஜாக்லின்னா சொல்கிறாங்க, அதாவது அவருக்கு வந்து ஏன்னா அந்த ஒரு பட்டப்பேர் கொடுத்தாங்களா, நடிகையாக இருக்கட்டும், இந்த ஒரு பட்டப்பேர் கொடுத்தாங்களா, அது யாருன்னு கேட்கும்போது இப்படின்னு சொல்லிட்டு கண் காட்டுறாரு, அவருக்கு எல்லா வெங்காயமும் தெரியுது, ஆனால் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்குமே தெரியும். சரி, சீனியரு, வயசுல மூத்தவர், இவர் நம்ம எதுக்கு போய் சொல்லிக்கிட்டுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுற மாதிரி குத்துறாங்க. ஆனால் அது அந்த கர்மம் வந்து அவருக்கு புரிய மாட்டேங்குது. இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறாரா, இல்லை இந்த மாதிரி விளையாண்டா நம்மளை வந்து யாரும் கூட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாரான்னு தெரில. ஆனால் வந்து அவர் வாயை தச்சிருவேன்னு இந்த சௌந்தர்யாவை சொல்றதா இருக்கட்டும், மாடு மாதிரி எனக்கு வந்து அடிச்சு பதறுன்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், எல்லா வெங்காயமும் தெரியுது, ஆனால் பண்ணதான் மாட்டார். எதுக்கு இவ்வளோ நாள் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அந்த ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் எதுவும் தேத்தணும்னு பார்த்தாங்க. ஆனால் இனிமேல் இறைவானா கூட கூட காப்பாற்ற முடியாது. இந்த வாரம் வந்து நாமினேட்ல இருக்காரு, கண்டிப்பாக வந்து இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் நம்ம தோணும். அதை பற்றி நான் சொல்கிறேன், இந்த வாரம் யார் யார் நாமினேட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு தர்ஷிகா வந்து வெளியில் அனுப்புறதுக்காக ப்ராசஸ் நடக்குது, வெளியில் போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உன் அம்மாவை விட உனக்கு விஜய் விஷால் முக்கியம் அப்படின்னா என்ன ஒரு கேவலம், எனக்கு புரியலை. எனக்கு லவ் பண்ணுறாங்க, சரி புரியுது எனக்கு, லவ் வந்து புனிதமானது, என்ன ஒரு ஈர வெங்காயத்தை வேணால் எடுத்துக்கோங்க, என்ன வேணால் வச்சுக்கோங்க, ஒன்றும் பெருசு கிடையாது. ஒரு அப்பா அம்மாவை விட்டுட்டு நீ வந்து அப்பா அம்மா வந்து அது அதுவும் இல்லாமல் அவங்களே சொல்லியிருக்காங்க, அவங்க அப்பா இல்லாமல் அவங்க அம்மா தான் வந்து சிங்கிள் பேரண்டாக இருந்து வளர்த்து இருக்காங்க. அவங்க அம்மாவோட ரிங்கை நீ ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டு போற அப்படின்னா இருபது வருஷம் அவங்க கூட பழகுனியா? இல்லைங்க, பார்த்தோன்னே அவர் தெரிஞ்சிருங்க, பார்த்தோன்னே அவர் ஒரு சூரப்புலி, பார்த்தோன்னே அவர் இப்படி அப்படி ஒரு கேரக்டர், அப்படி ஒரு பியூர் சோல் அப்படின்னு நீ விஷால சொல்ல முடியுமா? அசூரன்ஸ் கொடுக்க முடியுமா? நீ வெளியில போய் அவனை பத்தி அறிஞ்ச பிறகு நீ திரும்பி அவன்கிட்ட நீ பேசுவியா? அவன் என்னென்ன வேலை பார்த்தான், என்னென்ன ஊர்க்கிழவி வேலை பார்த்தான், ஒரு பொண்ணை பத்தி எவ்வளவு தப்பா பேசினான், எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை வந்து நீ வெளியில போன பிறகு உணர்வ, உனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருந்திருக்கும். ஐயோ, இதுல மேடம் வேற ஃபயர் வேற விடுறாங்க. நேற்று வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் இந்த வாரம் மட்டும் நான் காப்பாத்திட்டாங்க, சேவ் ஆகிட்டேன்னா அடுத்த வாரம்லாம் ஃபயர் மோடு தான், அடுத்த வாரம்லாம் சூற புலியா நான் இறங்குறேன், இனிமேல் யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இவ்வளோ நாள் எழுபது நாள் மே மேடம் என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்க? உள்ள புல்கள் இருக்கு, இது இருக்கு, எதை பிடுங்கிட்டு இருந்தீங்களா? நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தீங்க. மற்றவங்களும் நூறு பர்சன்ட் போடணும்னா மேடம் மட்டும் இரநூறு பர்சன்ட் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஆள் மேடம். அப்படி இருக்கும்போது நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தேன். என்னை கேட்டால் தர்ஷா குப்தா வந்து இருக்க வேண்டியது, தர்சிகா வெளியில போக வேண்டியது. அந்த இடத்துல ஏதோ ஒரு மாறுதல் நடந்து காப்பாற்றப்பட்டுச்சு. நடுவில் ஒரு நிறைய வாரங்கள் உங்களுக்கே தெரியும், இந்த வயல்காடு உள்ள வந்து ஒரு நாலு வாரம் தேத்திட்டானுங்க. ஒரு நாலு வாரம் வந்து மற்ற யாரும் வெளியில போக விடாம, ஏன்னா சிங்கிள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்ப தேத்திட்டானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீக்கான மிச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்பட்டுச்சு. அந்த ஒரு மிச்சர்கள்ல தான் நீ வந்து இருந்த. ஒரு இடத்துல நீ ஸ்ட்ராங்கா வச்சிருக்கன்னு சொல்லு, இந்த பாயிண்ட் எனக்கு வந்து இந்த வீட்டில் நான் ஸ்ட்ராங்கா வச்சு ஃபைட் பண்ணி நான் வந்து போராடி இருக்கேன்னு சொல்லு. தேவையில்லாத விஷயத்துக்கு தான் ஆர்கியூமெண்ட் பண்ணுவேன். ரவா லட்டு திங்கிறது, திருட்டு பிரியாணி திங்கிறது, இவன் விஜய் விஷால் கூட இருந்துட்டு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் கொடுக்கறது, ஆப்போசிட் பெட்டில் படுத்திருந்தா இங்கே வந்து கட்டி பிடிக்கிறது, நடு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புல்கள் நடுவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்குது, எனக்கு விஷுவோட தர்ஷிகா விஷு இவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்றது புரியலை. அதுக்கு தான் மக்கள் ஆப்பு வச்சு வெளில அடைச்சி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் இன்னைக்கு வந்து அவங்களோடது. அப்புறமேட்டு இன்னைக்கு எபிசோடு வந்து தேரணும், ஐயோ எதுவுமே இல்லையே அப்படின்னு வந்து அப்படின்லாம் பார்த்து சரி கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரோமோவில் பார்த்த பிறகு எனக்கு நம்பிக்கை இல்லை, எதுவும் பேச மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நான் கன்ஃபெஷன் ரூமில் பேசுகிறேன், என்ன பில்டப் எல்லாம் கொடுக்குறாங்க, எதுவும் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கெஞ்சுறாரு ஒவ்வொருத்தட்டையா, இப்படி விளையாடுங்க அப்படி விளையாடுங்க. எதுக்கு கன்ஃபெஷன் ரூம் கேட்டீங்க? அப்படியே டேரெக்டாக வந்து உட்கார வச்சு சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டியதானே. அப்படி என்ன நீங்கள் வந்து ரகசியத்தை சொல்லிட்டீங்க? அதாவது நீங்கள் எப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிக்கல, நீங்கள் இதெல்லாம் தவிர்த்துருங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இருக்குது, கேம் இப்படி மாறப்போகுது, நீங்கள்லாம் என்ன விளாடுறீங்க, எழுபது நாள் ஒப்பேத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு எதுவும் ரோஸ்ட் எதுவும் விட்டீங்களா, எதுவும் திட்டினீங்களா, இல்லை வந்து எதுவும் பண்ணீங்களா? ஒரு கர்மமும் கிடையாது. என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அப்படியே விளையாடுங்க. ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாம் ரசிக்கிறாங்க, உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் சொல்லாமான்னு எனக்கு தெரியவே இல்லை. இவராக சொல்கிறாரு பிஆர்ஆர் இருப்பாரான்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே தான் டவுட் வந்துச்சு. அப்புறம் முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீங்கள் உங்களோட எண்ணங்கள் வந்து நிறைவேறணும், நீங்கள் என்ன அடையணும்னு நினைக்கிற அடைவீங்கிறார். கப்பு உங்களுக்கு தான் அப்படின்னே சொல்லியிருக்கலாமே நீங்கள், ஏன்னா வெளியில எல்லாம் அதான் உங்களுக்கு போகிறாங்க, கப்பு உங்களுக்கு தான் முத்துக்குமரன் அப்படின்னே சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும்ல. எதுக்கு சார் வந்து தேவையில்லாம கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணுறீங்க? இதில் ஜெஃப்ரிக்கு வேற பேனா அவர் வாங்கி கொடுக்குறேங்கிறாரு. எனக்கு புரியலை சுத்தமாக. ஓவராலாக பார்க்கும்போது இந்த மூணு செஷன் தான் என்னோட இது. அப்புறம் வந்து அருண் வந்து நேற்றே அவனை போட்டு திட்டினாரு, ரோஸ்ட் பண்ணாரு. திரும்பி அவன்கிட்ட வந்து மைக்கை பிக் பாஸ் மைக்கை பிடிங்கி அவர் பேசினாரு, அருணுக்கு புரிய வச்சாரு. அவன் வந்து சரியான பைத்தியம் இல்லை, சரியாகாத பைத்தியம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அவன் பிடிச்சதுக்கு மூணு முயலுக்கு வந்து மூணு கால்னு சொல்லிட்டு நிற்கிறான். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது. ஒரு ஹோஸ்டாக இருக்கீங்க, அவன்கிட்ட போய் எதுக்கு கெஞ்சுறீங்க? எதுக்கு பிச்சைக்காரன மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். அவர் கெஞ்சுறார் அவன்கிட்ட. ஏன் சார் அவன்கிட்ட போய் கெஞ்சுறீங்க நீங்கள்? தேவையில்லாதது ஒன்று, உங்களையே அகைன்ஸ்டாக பேசுகிறான். பின்னாடி போயிட்டு நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஹோஸ்ட்டாக வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்டிங் எழுதி கொடுப்பாங்க, உங்களுக்கு டைரக்ஷன் டீம் எல்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னென்ன அப்டேட் வரும் எல்லாமே அவனுக்கு தெரியும், அருணுக்கு தெரியாது. அப்படி இருந்துமே நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு டிஃபெண்ட் பண்ணுறான். போன வாரம் உங்களை முறைக்கிறான், முறைச்சிட்டு பின்னாடி போய் ஜாக்லின்ட்டு ஆமாம் நான் முறைச்சேன்னா யார் என்ன பண்ணாலும் எனக்கு பயம் கிடையாது, நான் சாட்டர்டே பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்காக நிற்கிறான். இப்படிப்பட்டவன்ட்ட நீங்கள் போயிட்டு கெஞ்சுறீங்க லிட்ரலாக. அவனுக்கு புரியலைன்னா போயிட்டு போகுது, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு ஒன்றும் இல்லை காருன்னு மூடிட்டு உட்காருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். மார்க்கிங் பண்ணுறீங்கல்ல, அதை பற்றி கேட்டார் அவர். கூத்தாடின்னு சொன்னாப்புல இல்லை, அவர் கூத்தாடாமல் அவர் என்ன பண்ணுறாரு? அந்த விஷயத்தெல்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டானுங்க. எனக்கு என்னன்னே புரியவே இல்லை. ஒருவேளை முத்துக்குமரனுக்கு நடந்தனால விட்டாங்களா, இல்லை வேற யாருக்கும் நடந்திருந்தா வந்து கேட்டிருப்பாங்களா அப்படின்ற டவுட்டுமே வருது. ஓவராலாக மக்களை எனக்கு பார்க்கும்போது லிட்டரலி கடுப்பாக தான் இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி ஜாக்லினுக்கும் பண்ணுறானுங்க. ஜாக்லின் எந்திரிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா காமிக்க மாட்டாங்க, எந்திரிச்சோன்னே காமிக்கிறாங்க. ஜாக்லின் கை தட்டுறதை மறைக்கிறாங்க. முத்துக்குமரனுக்கு என்ன பண்ணணும் அதே மாதிரி ஜாக்லினுக்கும் பண்ணுறானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அருண் இவ்வளோ எச்ச வேலை பார்க்குறான், அருணை லவ் யூங்கிறாரு, அருண் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறாரு, எடுத்தோன்னே அருணை சேவ் பண்ணுறாரு. எனக்கு புரியல. இதை வச்சுட்டு அவன் அடுத்த வாரம் வந்து என்ன ஆட போறான்னு தெரியல. அடுத்த வாரம் வந்து பயங்கரமான டாஸ்க் இருக்க போகுது. அந்த ஃபேக்ட்ரி இந்த புடுங்குற மாதிரி ஒரு டாஸ்க் வரும், அந்த அசீம் அதெல்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்க உங்களுக்கு எந்த அளவு அந்த டாஸ்க்கு எவ்வளோ வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வாரம் தான் என்னை பொறுத்தவரைக்கும் கடைசி டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு ஃப்ரீஸ் டாஸ்க்கு, அப்புறமேட்டு ஃபேமிலியெல்லாம் வருவாங்க. அப்புறம் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த பணப்பொட்டி, அப்புறமேட்டு ரீயூனியன் இருக்கும் அப்படின்ற மாதிரி முடிச்சிருவாங்க அப்படின்னு ஜனவரி பத்து இருபது வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறமேட்டு இந்த வாரம் நாமினேஷனுக்கு வந்துடும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாமினேட் ஆகுறாங்க, பதிமூணு பேர்கள் நாமினேட் ஆகுறாங்க. அதில் தப்பிச்சது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜே விஷாலும் அண்டு ஜெஃப்ரியும். ஜெஃப்ரிட்ட வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குது, யாரும் புடுங்கலை, கொடுத்து வார்ன் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. ஒரு சீசனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனலட்சுமிகிட்ட வந்து புடுங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நல்லா வந்து விட்டுட்டாங்க. விஜே விஷால் ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கேப்டன்சி டாஸ்கில் ஜெயிச்சு அவர் கேப்டன் ஆகிட்டாரு, அதனால வந்து அவருமே காப்பாற்றப்படுகிறாரு. இந்த வாரம் என்னை பொறுத்தவரைக்கும் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கவுண்டம்பாளையமும் ரயான் அண்டு அன்ஷிதா இவங்க மூணு பேர் தான் வீக்காக இருப்பாங்க. மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் அடிபடுது. அடுத்தடுத்து இந்த வாரமும் தொடர்ந்து டபுள் எவிக்ஷன் இருந்தால் தான் வந்து அடுத்தடுத்து கொண்டு போக முடியும்னு யோசிக்கிறாங்களா, இல்லை வந்து இந்த வாரம் மட்டும் சிங்கிள் எவிக்ஷன் வச்சுக்கலாம், கவுண்டம்பாளையத்தை ஃப்ரீ டாஸ்க்கு பிரியாராமன்லாம் வரட்டும் அப்படின்னு யோசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஓவராலாக இன்னைக்கு எபிசோடை பார்க்கும்போது உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.